நண்பர்களே, இங்கே நீங்கள் பார்க்குற இந்த ராசி கட்டத்தில் உள்ள கிரக அடைவுகள் தாங்க கால சர்ப்ப யோகம் என்ற நிலையை குறிக்கக்கூடியது. ஒரு ஜாதகத்தில் இது போன்று ஒரு நிலை இருக்கும் பொழுது அவர்கள் சிறந்த யோகசாலிகளாக கருதப்படுகிறார்கள். இந்த நிலை கொண்டவர்கள் தாத்தா பாட்டி ஆகிய முன்னோர்களின் சொத்துக்களை மற்றும் பாசங்களை அனுபவிக்கக்கூடிய அளவிற்கு இருப்பார்கள். பொதுவாக காலசர்ப்ப தோஷம் யோகம் ரெண்டு இருக்கு. அதில் இப்படி ராகு கேதுவிற்குள் உள்ளாக அனைத்து கிரகங்களும் நிற்கும் பொழுது இந்த யோகம் என்பது அவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். நல்ல கல்வித்திறன், நல்ல சமூக அந்தஸ்து, வாழ்க்கையில் தான் சுயேட்சையாக யாருடைய தயவும் இன்றி தன்னிச்சையாக முன்னேற்றம் அடைவார் என்பதை இந்த யோகம் என்பது அருமையாக வெளிப்படுத்தும்.